இன்னைக்கு எப்படியாவது அவனை பார்த்து உண்மையெல்லாம் சொல்லிடணும். அவங்க அம்மா ஏசினாலும் சரி பேசினாலும் சரி பயந்துட்டு ஓடி வந்துடக்கூடாது. இவன் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால எல்லாரும் என்னைய தப்பா நினைக்காவ. நாளைக்கு அலமேலக்காவும் பாண்டியண்ணனும் என்னைய பத்தி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? தப்பு செய்யாம நான் பழிய சுமக்கவா? இதுக்கு மேல இதை சும்மா விடக்கூடாது. இப்பவே போய் அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடணும்.
மாரி, ஆட்டை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போ.
என்னம்மா?
என்ன எதுக்கு இங்கேயே நடந்துட்டு திரியா?
ஏம்மா, இன்னைக்கு ஆடை நீ கொண்டு போய் மேய்ச்சிட்டு வாம்மா.
ஏன் உனக்கு எதுவும் கலெக்டர் பதவி கிடைச்சிட்டோ?
இல்லம்மா, நான் அலமேலக்கா வீட்டுக்கு போக போறேன்.
ஓயாம அவ வீட்டுக்கு எதுக்கு இப்படி போறா? ஏற்கனவே இந்த ஊர் ஜனம் மொத்தமா அவியலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நீங்கள் தானே பேசிக்கிட்டு இருக்கு. என்ன அதே மாதிரி பேசுறதுக்கு வழி வைக்கிறியோ?
அம்மா, அலமேலக்கா மாசமா இருக்காவல்ல, அதான் அவிய வீட்டில் போய் அவியலுக்கு உதவியா இருக்கலான்னு போறேம்மா.
நீ முதல்ல பெத்த தாய்க்கு உதவியா இரு. அதுக்கு பிறகு மத்தவள போய் பாரு. ஆட்டை கொண்டு போய் மேய்ச்சிட்டு வா. நான் வீட்டுல சோறு கறி ஆக்கி வைக்கேன்.
ஏம்மா, இன்னைக்கு ஒரு நாள் நீ கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வாயா.
அப்ப வீட்டுல இருந்து சோறு கறி ஆக்குறியா?
முடியாது.
அப்படின்னா சொன்னதை செய். ஆட்டை கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வா. நீ இருக்க இடத்துக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஏம்மா.
போன்னு சொன்னேன்.
போறேன். அம்மா ஒன்று சொன்னா அப்படியே செஞ்சிடணும். எதிர்த்து பேசினா இந்த வீட்டில் சோறு கிடைக்காது.
ஓயாம அவ வீட்டுல போய் உட்கார்ந்து இவளுக்கு என்ன பழக்க வேண்டி கிடக்கு? பார்க்கவே இவளை பத்தி என்ன நினைப்பாவ? வயசு பிள்ளை இப்படி ஒரு வீட்டுக்கு போலாமா? சொன்னாலும் புரியல. எப்பதான் புரிஞ்சுக்கிடுவான்னு தெரியல. சீக்கிரம் மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்துடணும். இல்லைன்னா சரி வராது.
அம்மா இன்னைக்கும் ஆட்டை கூட்டிட்டு போ மாட்டை கூட்டிட்டு போன்னுட்டா. நான் அழகா அவன்கிட்ட போய் சொல்லியிருப்பேன். எல்லாத்தையும் கெடுத்து விட்டாளே. எனக்கே இப்பதான் தைரியம் வந்து. இனி அவனை பார்க்கும்போது இந்த தைரியம் வருமா? எல்லாத்தையும் எங்கள் அம்மா கெடுத்து விட்டா. என்ன பண்ணலாம்? பேசாம ஆட்டை இங்கேயே விட்டுட்டு நம்ம போய் சொல்லிட்டு வந்துடலாமா? ஆடு வேற எங்க போக போகுது? இங்கே தான் நின்று மேய்ஞ்சிட்டு இருக்கோம். நம்ம போய் அவனை பார்த்து சொல்லிட்டு வந்துட்டானே. என்னமா அவன் நான் தான் பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கான். அவங்க அம்மா என்னைய வீட்டு பக்கமே சேர்க்காம துரத்தி விட்டாவ. அப்ப கூடவா அவனுக்கு புரியல? சரியான மக்கு மட சாம்பிராணியா இருப்பான் போல இருக்க.
ஓய், யாரை பார்த்து மக்கு மட சாம்பிராணி என்ன?
நீங்களா?
நான் தான். ஆமா, இப்ப யாரை பார்த்து மக்கு மட சாம்பிராணி என்ன? என்னை பார்த்து தானே சொன்னேன்.
இல்ல.
பொய் சொல்லாத. பொய் சொன்னா ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிருவேன்.
ஐயோ வேண்டாம், எங்க அம்மா அடிப்பா. எங்க அம்மையே கஷ்டப்பட்டு இந்த ஆட்டெல்லாம் வளர்த்துட்டு இருக்கா. இதை தூக்கிட்டு போனோன்னு கனவுலே நினைக்காதங்க.
உங்க அம்மா வளர்க்குறாங்களா? தடமா நீ தானே கூட்டிட்டு வந்து மேய்ச்சிட்டு கூட்டிட்டு போற. என்ன பொய் சொல்றியோ?
உண்மையாதான், எங்க அம்மா தான் வளர்க்கா. நான் சும்மா கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு கொண்டு போய் வீட்டில் கட்டி போட்டுருவேன். அப்புறம் எங்க அம்மா தான் பார்த்துக்கிடுவா.
சரி, நேத்து எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்த?
அதுவா, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேனா, எங்க அம்மா என்னைய ஆடு மேய்க்க போன்னு சொல்லிட்டா. அதனால தான் இங்கே வந்துட்டேன்.
ஓ அப்படியா? என் மேல அவ்வளோ லவ் வந்துருச்சா உனக்கு?
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
கொஞ்சம் பேசு, கொஞ்சிக்கிட்டே பேசு, எப்படி வேணாலும் பேசு.
இங்க பாருங்க, இப்படி ஊடையில ஊடையில பேசாதுங்க, எனக்கு அப்புறமா பேச்சு வராது.
அப்போ நான் என்ன பண்ணணும்?
கொஞ்ச நேரம் பேசாம அப்படியே சும்மா நில்லுங்க, நான் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்டு போயிடுறேன்.
என்னது சொல்லிட்டு போக போறியா? அப்புறம் ஆட்டுக்குட்டி?
அது வந்து நான் சொன்ன பிறகு நீங்க போயிருங்க.
இது நல்லா இருக்கே, நான் போக மாட்டேன்.
சரி, நான் சொல்றது கேளுங்க.
சொன்னா தானே கேட்க முடியும். இப்படியே என்னை பார்த்து ரசிச்சுட்டே இருந்தா?
நான் ஒன்றும் ரசிக்கல. அது வந்து அன்னைக்கு நீங்க பொண்ணு பக்கம் வந்தீங்கல்ல?
ஆமா.
நான் கூட காப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்ல.
ஆமா, அதுக்கு என்ன? காப்பில எதுவும் பேதி மருந்து கலந்துட்டியோ? சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிட்டு இருக்க.
கேளுங்க, நான் காப்பி கொடுக்கும்போது பின்னாடி ஒரு பொண்ணு நின்னுச்சுல்ல?
பின்னாடி ஒரு பொண்ணு நின்னுச்சா?
ஆமா, ஒரு பொண்ணு இல்ல, நிறைய பொண்ணுங்க நின்னுச்சு. அதுல ஒரு பொண்ணு சேலை கட்டிட்டு வந்து நின்னுச்சுல்ல?
அது உங்க அம்மாவும் பாட்டியும் தானே சேலை கட்டியிருந்தாங்க.
ஐயோ, அவங்க இல்ல, இன்னொரு பொண்ணு சேலை கட்டிட்டு தலையில பூ வச்சுட்டு வெக்கப்பட்டுட்டே வந்து நின்னுச்சுல்ல.
அப்படியா? நான் எந்த பொண்ணையும் பார்க்கலையே.
ஏன் பார்க்கல?
அது வந்து நீ ரொம்ப அழகா இருந்தியா, உன்னையே பார்த்துட்டு இருந்ததுனால உன்னை தவிர்த்து என்னால வேற யாரையும் பார்க்க முடியல.
நான் கொஞ்சம் சைடா தானே போய் நின்னேன், அப்போ பார்த்துருக்கலாம்ல.
அப்பயும் என்னால பார்க்க முடியல லூசு. இப்ப என்ன பிரச்சனை? அந்த பொண்ணை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
அந்த பொண்ணு தான் நீங்க பார்க்க வந்த பொண்ணு.
என்ன வளர்ற?
ஆமா, நீங்க அந்த பொண்ணை தான் பார்க்க வந்தீங்க. எனக்கு அவ ஃப்ரெண்டுங்கிறதுனால நான் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருந்தேன். அவ கொடுக்க முடியாதுன்னதுனால அவங்க பாட்டி என்கிட்ட காப்பியை கொடுத்து விட்டாங்க. நீங்க தப்பா என்னைய பொண்ணுன்னு நினச்சிட்டீங்க. அது உண்மை இல்லை, அவ தான் பொண்ணு.
அப்போ நீ என்ன பையனா?
சீரியஸா பேசிட்டு இருக்கேன், இப்படி காமெடி பண்ணாதீங்க. நீங்க பார்க்க வந்தது என்னைய கிடையாது, மஞ்சுவை தான். அந்த வீட்டில் இருந்தவங்க மஞ்சுவோட பாட்டி, மஞ்சுவோட அம்மா தான். நீங்க என் வீட்டுக்கு வந்து என்னைய ஒன்றும் பொண்ணு பார்க்கல. நாங்க காப்பி தான் கொடுக்க வந்தேன், நீங்க வந்து என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நான் அன்னைக்கே ரூம்ல வந்து உன்னை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அப்ப இதை சொல்ல வேண்டியதானே? வாயில என்ன கொழுக்கட்டை வச்சிருந்தியா?
கொழுக்கட்டெல்லாம் வைக்கல, எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுட்டே நின்னேன்.
ஓய், என்ன பொய் சொல்றியா? அழகான பையன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானே, எப்படி வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்றேன்னு நினைச்சிட்டு தானே நின்ன.
ம்ஹும்.
இப்போ மட்டும் இப்படி பேசுறியே, அப்ப சொல்லியிருக்க வேண்டியதானே இந்த விஷயத்த?
நான் சொல்லணும்னு தான் நினச்சேனா, என்னால் அப்போ அந்த இடத்துல சொல்ல முடியல. நீங்களும் என்னை வாய் திறக்கவே விடலை.
நான் பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
அது வந்து நான் தெரியாம சொல்லிட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமா, நீங்க மஞ்சுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழுங்க.
ஓஹோ, இதான் விஷயமா?
ஆமா.
சரி, மஞ்சு அழகா இருப்பாளா?
எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல, பேரு ரொம்ப அழகா இருக்கு, பொண்ணு அழகா இருக்குமான்னு கேட்டேன்.
மஞ்சு தானே, என் அளவுக்குலாம் இருக்க மாட்டா, ஏதோ இருப்பா.
அப்படியா? உன்னை மாதிரி இருக்க மாட்டாளா?
ம், என்னைய மாதிரி இருக்க மாட்டா.
அப்ப சரி, அழகா இருக்கும்.
சை, இவன் என்ன இப்படி இருக்கான்? நம்மள பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா சினிமாக்கு வரியா தூக்கிட்டு போயிட்டுமான்லாம் கேட்டான். இப்போ அவ தான் பொண்ணுன்னு சொன்னவனே அவ அழகா இருப்பாளான்னு கேட்கான். சரியான விளங்காதவனால இருக்கான்.
ஹலோ மேடம், என்ன யோசனை எல்லாம் பலமா இருக்கு?
ஒன்றும் இல்லை.
அந்த பொண்ணோட போட்டோ ஏதாவது இருக்கா?
என்கிட்ட அவ போட்டோ இல்லை.
சரி, பார்க்க எப்படி இருப்பா? அவளை பத்தி கொஞ்சம் சொல்லேன்.
அவளை பத்தி நான் எதுக்கு சொல்லணும்? நீங்களே போய் பார்த்துக்கிடுங்க.
இல்ல, பொண்ணு பார்க்குற அன்னைக்கு நீ தான் பொண்ணு நினைச்சு உன்னையே பார்த்துட்டு இருந்துட்டேன். அந்த பொண்ணை பார்க்க முடியலையே, கொஞ்சம் வருத்தமா இருக்கு. போட்டோ இருந்தாவாவது பார்த்துக்கலான்னு பார்த்தேன். எப்படி இருப்பான்னு சொன்னாவாவது கேட்டுக்கலான்னு பார்த்தேன். நீ என்னடான்னா எதுவுமே சொல்ல மாட்டியே.
எனக்கு தெரியாது, அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடுங்க.
மேடம், ஏதோ கோவப்படுற மாதிரி தெரியுது.
கோவமா எனக்கா? நான் எதுக்கு உங்களை பார்த்து கோவப்பட போறேன்? கோவப்படுறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்கு? போங்க, மஞ்சு போய் மறுபடியும் பொண்ணு பாருங்க. இனி காப்பி கொடுக்கலாம் நாங்கள் வரமாட்டேன். என்னைய பிடிச்சிருக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னான். நான் கூட நம்பிட்டேன். இப்போ அவ தான் பொண்ணுன்னொடனே அவகிட்ட போயிட்டுமாங்கிற மாதிரி நிற்கான். அப்போ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதெல்லாம் போய் எல்லாம் சும்மா ஏமாத்துக்காரன்.
ஹலோ, கொஞ்சம் அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
என்ன? என்னாலெல்லாம் எவ வீட்டுக்கும் கூட்டிட்டு போக முடியாது. உங்களுக்கு தான் அவ வீடு தெரியும்ல, போங்க. வந்துட்டான் நான் மட்டும் அட்ரஸ் கேட்டுட்டு. இவனெல்லாம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது.
ஓய், நீ தானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்ன?
ஆமா சொன்னேன், அதுக்கு என்ன?
நீ தான் போய் என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போன. வா போலாம். நான் இன்னைக்கே அந்த பொண்ணை பார்த்தாகணும்.
என்னாலாம் வர முடியாது, வேணும்னா நீங்க போங்க.
இங்க பாரு, தப்பு செஞ்சது நீ, அதுக்கு பலியாடா ஆனது நான். நீ தானே அப்போ அந்த தப்பை சரி பண்ணணும். வா போலாம்.
நான் என்ன தப்பு செஞ்சேன்? அந்த பாட்டி என்னைய காப்பி கொடுக்க சொன்னாவே கொடுத்தேன், அவ்வளோதான். நீங்க தப்பா நினைச்சதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நான் இத்தனை நாளா நீ தானே பொண்ணுன்னு நினைச்சிட்டு உன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தேன். அப்பயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. இத்தனை நாளா என்னை பின்னாடியே சுத்த வச்சுட்டு இப்போ உண்மையை சொன்னா என்ன அர்த்தம்? என்னைய பார்த்தா உனக்கு காமெடியா தெரியுதா? ஒழுங்கு மரியாதை நீ அந்த பொண்ணு வீட்டுக்கு என்னைய கூட்டிட்டு போற. இல்ல உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுவேன்.
எதுக்கு இப்படிலாம் மிரட்டுறீங்க? நான் நேற்றே உங்க வீட்டுக்கு வந்து உண்மையெல்லாம் சொல்லலான்னு தான் வந்தேன். உங்க அம்மா தான் என்னை ஏசி அனுப்பி விட்டாங்க. கட்டிக்கிட போற பொண்ணு வீட்டுக்கு வந்தா எந்த மாமியாராவது இப்படி திட்டுவாங்களா? உங்க அம்மா திட்டி அனுப்பும் போதே நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிருக்க வேண்டாம்.
அதை பத்தி எனக்கு தெரியாது. நீ அந்த பொண்ணு வீட்டுக்கே நீ கூட்டிட்டு போறா, அவ்வளவுதான். எப்போ கூட்டிட்டு போறேன்னு சொல்லு.
எதுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு உங்களை கூட்டிட்டு போனோம்? கல்யாணத்து அன்னைக்கு பக்கத்துல உட்காந்துருப்பா, அப்போ பாத்துக்கங்க.
அதெல்லாம் முடியாது. நான் அந்த பொண்ணை போய் பார்க்கணும். அவங்க வீட்டுல காஃபி குடிக்கணும். அந்த பொண்ணை பார்த்து ரசிக்கணும். எப்போ கூட்டிட்டு போற?
நாளைக்கு கூட்டிட்டு போறேன். பியாதி எடுப்பான். மஞ்சுன்னு பேர் சொன்னதுதான், அவளை பார்க்க எப்படி அலையிறான்.
ஓய்,
மறுபடியும் என்ன? ஆட்டை மேய்க்க விடுங்க போங்க.
அது பாட்டுக்கு ஒரு ஓரமா மேய போகுது. நீ இப்படிதான் சாப்பிடணும் அப்படிதான் சாப்பிடணும் என்ன அது கிளாஸ் எடுக்க போறியா?
இப்போ என்ன பண்ண உங்களுக்கு?
அன்னைக்கு எதுக்கு என்னைய பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்ன?
ம், தெரியாம சொல்லிட்டேன், இனி சொல்ல மாட்டேன் போங்க.
அப்படியா? அப்ப என்னைய பிடிக்கல?
பிடிக்கல.
நிஜமா என்னைய பிடிக்கல?
பிடிக்கல.
கொஞ்சம் கூட என்னைய பிடிக்கல?
ஓய், பதில் சொல்லு.
அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, விடுங்க. சும்மா தொல்லை பண்ணாதுங்க. நாளைக்கு அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், இப்போ வீட்டுக்கு போங்க.
அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு ஒன்ன தானே பிடிச்சிருக்கு. ஏதோ அங்க கூட்டிட்டு போ, அந்த பொண்ணை பார்க்கணும்னு சொன்னா கோவப்படுவேன்னு நினைச்சேன். நீ என்னடானா கூட்டிட்டு போறேன்னு சொல்ற. அப்போ என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? எத்தனை தடவை உன்கிட்ட கேட்டேன், நீ பிடிச்சிருக்குன்னு தானே சொன்ன. இப்ப என்ன அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவ கூட வாழுங்கன்னு சொல்ற? என்னாச்சு உனக்கு?
இல்லை, என்னதான் இருந்தாலும் நீங்க மஞ்சுவை தானே பொண்ணு பார்க்க வந்தீங்க, அப்போ அவளை தானே கல்யாணம் பண்ணிக்கணும்.
நான் அன்னைக்கு பார்த்த பொண்ணு நீ, உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான் மனசளவுல ஃபிக்ஸ் ஆயிட்டேன், நீ தான் என்னோட ஒய்ஃப்னு. இதுக்கு மேலலாம் என்னால மாத்திக்க முடியாது.
எதுக்கு மஞ்சு அழகா இருப்பாளான்னு கேட்டீங்க அப்போ?
சும்மாதான் நீ என்ன பண்றேன்னு பாக்குறதுக்காக கேட்டேன். நீ மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லலாமா? நான் என்ன சொன்னேன்? உன்னைய தானே பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நீயும் என்னைய தானே பிடிச்சிருக்குன்னு சொன்ன. இப்ப எதுக்கு மாத்தி பேசுற?
இல்லை, இது நம்ம வீட்டுக்கு தெரியாதுல்ல. உங்க வீட்டில் மஞ்சு தான் பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்காவ, மஞ்சு வீட்டில் நீங்கள் தான் மாப்பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்காவ. இப்போ கல்யாணத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காவ. என் ஃப்ரெண்டு கீதா வேற நீ ஏசிட்டே இருக்கா, ஏதோ நான் பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி என்னைய சொல்லியா. அதான் சரின்னு நான் வந்து உண்மையை சொன்னேன். அப்புறம் அந்த மஞ்சு வேற பாவம், ஏற்கனவே அவ கல்யாணத்தை நானும் கீதாவும் சேர்ந்து நிறுத்திட்டோம்.
ஓஹோ, அது வேற பண்ணியா நீ?
ஆமாம், அவளுக்கு பாண்டியண்ணன் கூட தான் கல்யாணம் நடக்க இருந்தா, அந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம்.
ஏன் பாண்டியன் என்ன கீதா விரும்பினாளா?
இல்லை, அலமேலக்கா லவ் பண்ணாங்க, அதனால அவியலை சேர்த்து வச்சுட்டோம்.
ஓஹோ, அப்படி போகுதா கதை?
ஆமாம், மறுபடியும் அவளுக்கு உங்களை தான் மாப்பிள்ளையா பார்த்துருக்காவ. இதையும் நிறுத்தினா அவ இன்னும் கஷ்டப்படுவாள்ல. அப்புறம் இந்த பழியும் என் மேலே தான் வரும்.
அப்போ உனக்கு என்னைய பிடிச்சிருக்கு அப்படிதானே?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஓய், உண்மையை சொல்லு. நீ என்ன எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு பேசுவிய, பேசு.
பிடிச்சிருக்கு, ஆனா மஞ்சு பாவல்ல.
மஞ்சுவாது பஞ்சுவாது, உனக்கு என்னைய பிடிச்சிருக்குலா?
ம்.
இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.